ஷியாக்கள் என்பவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற சஹாபியை முழுக்க முழுக்க நபியாக ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்தான் நபிக்கு தகுதியானவர் என்று அவரை அவர்கள் எடுத்துக்கொண்டவர்கள். ஷியாக்களில் எழுபது வகையான பிரிவினர் காணப்படுகின்றார்கள். மதுஹப் இருக்கின்றது, ஷாஃபி மதுஹப், ஹம்பலி மதுஹப், ஹனபி மதுஹப் என்று அந்த நான்கு மதுஹப் இருக்கின்றது. அதுபோல் அவர்களிடத்தில் எழுபது வகையான பிரிவு, எழுபது வகையான மதுஹபுகள் காணப்படுகின்றது. இந்த ஷியாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் சொல்வார்கள், தற்பொழுதுள்ள இந்த குர்ஆன் உண்மையான குர்ஆன் கிடையாது. இது அவர்களுடைய கூற்று, நான் ஒன்று உருவாக்கி சொல்லல. ஷியாக்கள் தற்பொழுதுள்ள குர்ஆனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு வயதில் இருந்ததன் காரணமாக ரசூலுல்லாஹுக்கு ஜிப்ரீல் மாறிக்கொண்டு போய் அந்த வஹியை கொடுத்துட்டு போய்த்தார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுப்பதற்கு பதிலாக முகமது நபி அவர்களுக்கு கொடுத்து விட்டு சென்று விட்டார். அவர் அதை திரிவுபடுத்தி விட்டார். அவர் போனதற்கு பின்னால் அவர் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த குர்ஆனை கொடுக்கவில்லை. அதற்கு பின்னால் அந்த சஹாபாக்கள் அந்த குர்ஆனை பல திரிவுபடுத்தலுக்கு உள்ளாக்கினார்கள். அவர்கள் அந்த வைத்திருக்கின்ற தற்பொழுதுள்ள குர்ஆன் என்பது உண்மையான குர்ஆன் கிடையாது. இதை விட மூன்று நான்கு மடங்கு பெரியதுதான் உண்மையான குர்ஆன் என்று அவர்கள் சொல்வார்கள். ஜமா தொழுகைக்கு வரமாட்டார்கள், ஜும்மா தொழுகைக்கு வரமாட்டார்கள். கேட்டால் சொல்வார்கள், அவர்களுக்கென்று பனிரெண்டு இமாம்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கென்று பனிரெண்டு இமாம்கள் இருக்கின்றார்கள். அந்த பனிரெண்டு இமாம்களில் கடைசி இமாம் சிறு வயதில் எங்கோ ஓடி போய்விட்டார், சிறு வயதில் எங்கோ ஓடி போய்விட்டாராம். அவர் உலகம் அழிகின்ற தருவாயில் சரியான நீதியை நிலைநாட்ட சரியான குர்ஆனோடு வருவார். அப்பொழுதுதான் எங்களுக்கு சரியான குர்ஆனும் கிடைக்கும், அப்பொழுதுதான் எங்கள் மீது தொழுகையும் கடமை என்று அவர்கள் சொல்லும் அளவிற்கு அவருடைய அக்கீதா காணப்படுகின்றது. ஷியாக்களிடத்தில் கஃபாரத் என்று சொல்லப்படக்கூடிய குற்றவியல் சட்டங்கள் என்பது கிடையாது. ஜினா செய்தா, விபச்சாரம் செய்தாலோ, இல்லாட்டி மது குடித்தாலோ அவதூறு சொன்னாலோ கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட முதுக முத்துவா இருக்குது. காலத்துக்கு காலம் அவர்கள் பெண்களை வைத்துக் கொள்ளலாம் என்ற அந்த கலாச்சாரம் இருக்கிறது. அவருடைய அவர்களிடத்தில் குற்றவியல் சட்டங்கள் என்பது கிடையாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த முஹர்ரம் முதலாவது தினத்திலிருந்து இந்த பத்தாவது தினம் வரையும் ஈரானிலும் ஈராக்கிலும் இலங்கையிலும் இந்தியாவிலும் எங்கெல்லாம் ஷியாக்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் அவர்கள் அந்த தினத்தில் அவர்களே அவர்களுடைய அந்த ஹுசைன் அலி அல்லாஹ் அவர்கள் கொலை செய்யப்பட்டதை முன்னிட்டு சந்தன கூறு ஏற்றி அதை ஊர்வலமாக கொண்டு சென்று அதை ஒரு கபரில் ஒரு மனிதனை அடக்குவது போல அடக்கி அதற்கு பின்னால் ஒரு பேப்பர் துண்டில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி கொலை செய்யப்பட்டார்கள் என்று ஆக்ரோஷமாக, ஆவேசமாக, கோபமாக அவர்களை வாசித்து தன்னை தானே தலையிலும் முதுகிலும் கால்களிலும் இரும்புகளாலும் கற்களாலும் அடித்து இரத்தத்தை வரவைத்து அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், அபுபக்கர் காஃபிர், உமர் காபிர், உஸ்மான் காபிர், ஆயிஷா பின்னார் என்று அவர்கள் வாய் கூசாமல் நவுது பில்லா சொல்லுவார்கள். இதெல்லாம் கட்டுக்கதை இல்லை, நான் உருவாக்கி சொல்லல. நீங்க எல்லாம் கேட்டுட்டு நீங்க போய் நேரம் மாறி கேட்பீங்க. அவ்வளவும் யூடியூப்பை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, சமூக வலைத்தளத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏன் ஷியாக்கள்கிட்ட போய் கேட்டாலும் சரி, இதெல்லாம் உண்மை என்று அவருடைய வாழ்க்கை வாழைய வாயாலே அவர்களுடைய நாவாலே சொல்வார். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படிப்பட்ட படுமோசமான ஒரு பிரிவினர் தான் இந்த ஷியாக்கள். இவருடைய விடயத்தில் நாம் எம்முடைய ஆக்ரோஷத்தை காட்டி அவர்களுக்கு சார்பாக போய் எம்முடைய ஈமானை இழந்து விடாமல் உண்மையான முஸ்லிமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து உலகத்தை விட்டு மறைகின்ற போது சரியான கொள்கையில் மரணிக்கின்ற பக்குவத்தை அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.